வாங்க இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஈஸியான ஒரு வெண்டைக்காய் சாதம் செய்யலாமா? அதுக்கு ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனே ஊற்றிக்கலாம். ஏன்னா எண்ணெய் வணக்கணும் காயை, அதனால் ஒரு மூணு ஸ்பூன் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வேறு எதுவும் போட வேண்டாம், வெண்டைக்காயை மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா அந்த பசப்பசப்பு தன்மை போகிறதுக்காக. ஸோ இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயை யூஸ் பண்ணி இன்னும் ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம், மிளகா காரத்துக்கு எதுவும் தேவையில்லை, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. பெரியவங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் இந்த இடத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் எதுவும் யூஸ் பண்ணல. ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது தக்காளி வணங்குறதுக்காக மொத்தமாக காய்க்கும் சேர்த்து உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட வேண்டாம், ஏன்னா கல் உப்பு கரையாது. நம்ம இனி எதுவும் தண்ணியெல்லாம் எதுவும் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் தூள் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் வணங்கட்டும், இல்லாட்டி பச்சை ஸ்மெல் அடிக்கும். அது தொலை விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அன்றைக்கி மண் சட்டி வச்சுருக்கிறதுனால அது ரொம்ப சூடாக இருக்குது, அதனால தொலை விட்டுட்டே இருக்கணும். ஸோ நல்லா தக்காளி எல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரெண்டே கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அது கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி போடும்போது கொஞ்சம் ஜூஸியாக கிடைக்கும். ஸோ நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வணக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வணங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி தவை தூவி மறுபடியும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். அப்போ தான் அந்த ம-, மிளகாத்தூள் இது எல்லாமே மிக்ஸ் ஆகும். வணங்கினதுக்கப்புறம் சூடான சாப்பாடு உங்களுக்கு தேவையான அந்த காய்க்கு ஏற்ற மாதிரி, காய் நிறையா வேணும் சாப்பாடு கம்மியாக வேணும், நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. ஸோ சாப்பாடு உள்ளே போட்டுட்டு நல்லா கிளறி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேங்கோ ஐஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொரு நாள் இந்த ரெசிபி சாப்பிடலாம், செய்யலாம். ஸோ இப்போ நல்லா கிளறிட்டு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிங்கன்னா சூப்பரான லஞ்ச் ரெசிபி ரெடி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.